அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிக சக்தி வாய்ந்த ஆனால் மிக மிக எளிமையான ஒரு வழிபாடு அம்மனுக்கு நாம் வீட்டில் செய்வது எப்படி என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பகிர்ந்துள்ளேன். இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த அற்புதமான மாதம். அதுவும் குறிப்பாக ஆடி செவ்வாய் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த ஆடி செவ்வாயில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மிக சிறப்பாக நம்ம பூஜை வீட்டில் செஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் ஆடி கடைசி செவ்வாய் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடு நீங்கள் செய்யறதுனால என்ன நன்மை கிடைக்கும் தெரியுமா? உங்களது மனக்கவலைகள், அது எந்த விதமான மனக்கவலைகளாக இருந்தாலும் அது அம்மனுடைய கருணை பார்வையால் சரியாகிவிடும். மனச்சோர்வுகள் நீங்கும், மன தெளிவு பிறக்கும். அம்மன் நமக்கு அருளை வாரி கொடுப்பதற்காக தான் அபயக்கரங்களோட காட்சி தராங்க. இந்த அம்மனுக்கு முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு இந்த ஆடி கடைசி செவ்வாய் வழிபாடு அனைவரும் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எப்படி வழிபாடு செய்யணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு தகவல். இன்னும் மூன்று தினங்கள் மட்டுமே உள்ளது வரலட்சுமி பூஜைக்கு. இந்த ஆண்டு சர்வமங்கல பால் சங்குகள் வைத்து வரலட்சுமி பூஜை மிக சிறப்பாக செய்யுங்கள். அந்த பூஜை எப்படி செய்யணும்னு நம்ம சேனலில் ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கோம். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்குது. சர்வமங்கல சங்கு பூஜா செட் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இன்னும் மூன்று தினங்களே உள்ளது. வரலட்சுமி பூஜை என்று சுமார் ஆயிரத்தி ஒரு சுமங்கலி பெண்களுக்கு, வறுமை நிலையில் இருக்கும் சுமங்கலி பெண்களுக்கு உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகளை நமது அன்ன சேவா குழு செய்து கொண்டிருக்கின்றது. மனமிருந்தால் உதவுங்கள். பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் சொல்லும் இந்த பூஜையை செய்ய உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அல்லது காலை ஏழு நாற்பத்தைந்துலேருந்து எட்டு நாற்பத்தைந்துக்குள்ளே செய்யலாம், அல்லது காலை பத்து நாற்பத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்துக்குள்ளே செய்யலாம், அல்லது மாலை ஐந்து முப்பதுலேருந்து இரவு எட்டு முப்பதுக்குள்ளே இந்த வழிபாட்டை செய்யலாம். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களை உங்கள் நாட்டு நேரப்படி இந்த வழிபாட்டை செய்து கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியப்படுமோ தேர்ந்தெடுத்துக்கோங்க. பூஜை செய்யறதுக்கு முன்பாக நீங்கள் மாவிளக்கு தயார் பண்ணணும். மாவிளக்கு தயார் பண்ணி அதை ஒரு வாழை இலையிலையோ அல்லது தட்டிலேயோ பூஜை அறையில் அம்மன் படம் அல்லது அம்மன் சிலைக்கு முன்பாக வைத்து கொள்ளுங்கள். நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள் மாவிளக்கில். நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் சிலை மற்றும் அம்மன் படத்திற்கு குங்கும பொட்டு மிக சிறப்பாக வைத்து வாசனை மலர்களை சூடுங்கள். வாய்ப்பிருந்தால் சிகப்பு நிற மலர்கள் வாங்கி அம்மனுக்கு அணிவித்து அலங்காரம் செய்து இந்த வழிபாட்டை செஞ்சீங்கன்னா கூடுதல் நன்மை. ஏன்னா அம்மாவுக்கு சிகப்பு நிறம் என்பது மிக மிக பிடித்தமான ஒரு நிறம். எனவே சிகப்பு நிற மலர்களை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இவ்வாறு நீங்கள் மாவிளக்கு ஏற்றி ஏதேனும் இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைத்து அந்த மாவிளக்குக்கு முன்னால் ஒரு சின்ன தட்டு அல்லது சின்ன இலையை விரித்து அதற்கு பக்கத்தில் கொஞ்சம் குங்குமம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் அமர்ந்துக்கோங்க. அமர்ந்து அந்த மாவிளக்கை பார்த்துக்கிட்டே ஓம் சக்தி பராசக்தி என்று சொல்லிக்கொண்டு குங்கும அர்ச்சனை செய்யுங்கள். அந்த குங்குமத்தை எடுத்து அந்த தட்டிலேயோ அல்லது வாழையிலேயோ போட்டு நூற்றி எட்டு முறை ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் குங்குமத்தை எடுத்து அந்த தட்டு அல்லது வாழை இலையில் போட்டு குங்கும அர்ச்சனை செய்யுங்கள். ஆடி கடைசி செவ்வாய் மாவிளக்கு ஏற்றி குங்கும அர்ச்சனை செய்து ஓம் சக்தி பராசக்தி என்ற மந்திரத்தை மனதார முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு நீங்கள் சொல்லும் பொழுது அம்மன் எழுந்தருளி உங்களுக்கு அருளை வழங்குவார் என்பதில் மாற்று கருத்தில்லை. நம்பிக்கையோடு செய்தால் நல்லதே நடக்கும். இவ்வாறு குங்கும அர்ச்சனை செய்யும் பொழுது அந்த மந்திரத்தை கொஞ்சம் சத்தமாகவே சொல்லுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. சரிங்களா? வீட்டில் இருக்க அத்தனை பேரையும் அமர வச்சு இந்த வழிபாட்டை செஞ்சாலும் சரி, நீங்கள் மட்டும் இந்த வழிபாட்டை செய்தாலும் சரி. இவ்வாறு குங்கும அர்ச்சனை செய்து அம்பாளுக்கு தூப தீபம் காட்டி அந்த குங்கும பிரசாதத்தை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் கொடுங்க. குறிப்பாக சுமங்கலி பெண்களுக்கு கொடுங்க, கன்னி பெண்களுக்கு கொடுங்க. நீங்களும் அந்த குங்குமத்தை பயன்படுத்துங்க. அந்த மாவிளக்கு ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் எரிந்த பிறகு அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இவ்வாறு ஆடி செவ்வாய் வழிபாடு செய்து அனைவரும் வளமுடன் வாழ வேண்டும் என்று ஆசீர்வாதங்கள் செய்கின்றேன். எனது அருமையான சொந்தங்களுக்காக என் அம்மனிடத்தில் நான் பிரார்த்தனை செய்கின்றேன். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பானவர்களே, ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி இருபத்தி ரெண்டு விநாயகர் சதுர்த்தி நன்னாள். இந்த விநாயகர் சதுர்த்தி எப்படி வழிபாடு செய்யணும்னு நம்ம சேனலில் விரைவில் ஆடியோ பதிவிடுவேன். விநாயகர் சதுர்த்தி அன்று உங்களது எல்லா விதமான கடன் தொல்லையும் பணத்தொல்லையும் தீர ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர உபாசனை வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாக அன்று நடைபெற உள்ளது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த தோரண கணபதி வழிபாட்டு முறையை தெரிந்து கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.